நரைமுடிக்கு டையே அடிக்காமல் காலம் முழுக்க தலை ஃபுல்லாக இருக்கக்கூடிய வெள்ளை முடியெல்லாம் நல்லா கரு கருன்னு இருக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எவ்வளோ நரமுடி இருந்தாலும் சரி, இனி நமக்கு டை அடிக்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. அடிக்கடி கடைக்கு போய் டையை வாங்கிட்டு வந்து அதை தலையில் தடவி அதுக்காக ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி அது ஸ்கின்னில் படாமல், அதாவது நம்முடைய தோலில் படாமல் அதை பாதுகாத்து அதை கழுவி முடிக்கிறதுக்குள்ளே எவ்வளோ கஷ்டப்படுவோம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா டை பக்கம் போகவே தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் இதனால் நம்ம முடியும் நல்லா கொழு கொழுன்னு சூப்பராக வளருங்க. இதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடியது கருப்பு உளுந்து தான். இதுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துக்காதீங்க. தோலோடு இருக்கக்கூடிய இதே போல் நல்லா கருப்பாக இருக்கக்கூடிய கருப்பு உளுந்து தான் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ கருப்பு உளுந்து ஒரு கப்பில் அரை கப்பளவு எடுத்துக்கிறோம். எந்த கப்பில் நம்ம கருப்பு உளுந்தை எடுத்துக்கிறோமோ அதே கப்பிலேயே எல்லா அளவையும் எடுத்துக்கோங்க. இரும்பு கடாய் இருக்குதுன்னா இரும்பு கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த கருப்பு உளுந்தை அதில் போட்டு வறுத்துடுங்க. ஒருவேளை உங்ககிட்ட இரும்பு கடாய் இல்லை அப்படின்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை, நார்மல் கடாயை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இரும்பு கடாயை பயன்படுத்தினீங்கன்னா இரும்பு கடாயிலேருந்து இரும்பு சத்தும் கிடைக்கும் அப்படிங்கிறது இப்போ இல்லை, முன்னாடி காலத்துலேருந்து இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை தான். உளுந்து ஓரளவுக்கு நல்லாவே சூடு ஏறி இருக்குது. நல்ல சூடு ஏறினதுக்கு அப்புறமா நம்ம இதில் வெந்தயம் சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப்பளவு, அதுலேயும் பாதி அளவுக்கு நம்ம வெந்தயம் சேர்த்தா போதும். இப்போ வெந்தயத்தையே சேர்த்துட்டு இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே கடாய் நல்லா சூடாக இருக்கிறதுனால தான் வெந்தயத்தோட நிறமும் நமக்கு சீக்கிரமாக மாறி கிடச்சிடும். அதே கப்பிலேயே கால் கப் அளவுக்கு கடுகு எடுத்துக்கிறேங்க. இப்போ கடுகையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதே கப்பிலேயே கால் கப் அளவுக்கு டீ தூள் எடுத்துக்கலாம். எந்த டீ தூள் வேணாலும் எடுத்துக்கலாம். இதை ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதே போல் நம்ம வறுத்து எடுத்தால் போதும். ஏற்கனவே சட்டி நல்லா சூடாக இருக்குது. இதுக்கு மேலே நம்ம ரொம்ப நேரம்லாம் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம சேர்த்த உடனேயே கடுகு பொட்ட ஆரம்பிச்சிடும். நல்லா பொடு பொடுன்னு பொட்டி வந்த உடனேயே தீயை ஆஃப் பண்ணி விட்டுக்கோங்க. இதெல்லாம் நம்ம சேர்த்து தான் ஆகணுமா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இதெல்லாம் சேர்க்கும்போது ஒரு இயற்கையான ஒரு கருப்பு கலர் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த பொருளெல்லாம் சேர்த்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய முடிக்கும் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். இப்போ நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே இப்போதைக்கு நம்ம சேர்க்கக்கூடாது. இதே போல் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு பவுடராக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்ல மாவு மாதிரி அரையணும் அப்படியெல்லாம் கிடையாது. சின்னதாக கொரகொரப்பு தன்மை இருந்தாலும் பரவாயில்லை. நாம் இதில் கருப்பு உளுந்து சேர்த்துருக்குறோம். அதில் நிறையவே புரோட்டீன் சத்து இருக்குது. நம்முடைய முடி வளர்ச்சிக்கு தேவையான அந்த புரோட்டீன் சத்தும் இதுலேருந்து கிடைக்கும். ரொம்ப தீய வைக்காமல் இதே போல் வறுத்து எடுத்தாவே போதுங்க.
ரொம்ப கருப்பாக ஆக்கிடாதீங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் 2லேருந்து 3 ஸ்பூனுக்கு மட்டும் எடுத்து போட்டுக்கோங்க, நிறைய சேர்த்துக்காதீங்க. கூடவே இது மூழ்கிற அளவுக்கு கடுகு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒருவேளை கடுகு எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் நார்மல் தேங்காய் எண்ணெயே பயன்படுத்திக்கோங்க. கடுகு எண்ணெய் சேர்த்திங்கன்னா தலைமுடிக்கு ரொம்ப நல்லது. அதுக்காக தான் நம்ம கடுகு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். பத்தாததுக்கு ஏற்கனவே உங்களுக்கு இளநரை அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இளநரையெல்லாம் தடுக்கக்கூடிய சக்தி இந்த கடுகு எண்ணெய்க்கு இருக்குது. அதுக்காக தான் நம்ம வந்து கடுகு எண்ணெயை சேர்த்துக்கிறோம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறமா இந்த பவுலை அப்படியே தூக்கி வச்சுட்டு இதே போல் கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி சூடானதுமே இந்த பவுலும் நல்லா சூடாகும். நம்ம உள்ளே ஊற்றிருக்கக்கூடிய அந்த எண்ணெயும் சூடாகிட்டே இருக்கும். ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்காவது அப்படியே விட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் இது டபுள் பாயிலிங் மெத்தடில் நல்லா சூடாகி கிடைக்கும். தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் அப்படியே விட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கை வச்சு லைட்டாக தொட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும் அது நல்லா சூடாக இருக்கா அப்படின்னு. அதை அப்படியே விட்டு வச்சுக்கோங்க தண்ணியிலேயே. இப்போ நம்ம இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய அந்த பவுடர் அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம சேர்த்தா போதும். 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்குறோம். அதுக்கு இந்த 2 ஸ்பூன் பவுடர் கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த தண்ணி நல்லா சூடாக ஆக இதில் இருக்கக்கூடிய அந்த நிறமும் வெளிப்பட ஆரம்பிச்சிடும். இப்போ தண்ணி சுடு பண்ண வச்சு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்குள்ளேயே நல்லா சூடாயிடுச்சு. இது ரொம்ப நேரம், அதாவது நல்லா கொதிக்க கொதிக்க ஒரு அரை மணி நேரம்லாம் வச்சு காய்ச்ச வேண்டாம். ஏன்னா இந்த உளுந்தெல்லாம் வெந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஒரு 5 நிமிஷம்தான், அதுக்கு மேலே நம்ம வந்து அடுப்பில் வைக்கக்கூடாது. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா அப்படியே கீழே தூக்கி வச்சுடுங்க. இந்த தண்ணியை மட்டும் நம்ம தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியோட நிறமே எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். மிச்சம் இருக்கக்கூடிய இந்த பவுடர் எல்லாத்தையும் ஒரு பாட்டிலில் இதே போல் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பப்போ தேவைப்படுதோ அந்த டைமில் கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது கீழெல்லாம் கொட்ட வேண்டாம். இதே போல் நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சா போதுங்க. இப்போ நம்ம ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கலாம். நம்ம நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய மருதாணி பவுடர் தான் நான் இன்றைக்கி பயன்படுத்த போகிறேன். ஒருவேளை மருதாணி பவுடர் இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய மருதாணி இலை கூட பயன்படுத்திக்கலாம். மருதாணி பவுடர் இருக்குன்னா நீங்கள் இதே போல் செஞ்சுக்கோங்க. ஒருவேளை மருதாணி இலை இருக்குது அப்படின்னா அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இதில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூனுக்கு மட்டும் மருதாணி பவுடர் எடுத்து போட்டுட்டோம். நம்ம ஏற்கனவே வடித்து வச்சுருக்கக்கூடிய அந்த தண்ணி அதில் கொஞ்சமாக ஊற்றி இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மருதாணி பவுடர் கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி குடிக்கும். அதனால் முதல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதுக்காக ரொம்ப தண்ணியாகவும் நம்ம எடுத்து வைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பருவத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் கெட்டியாகவே இருக்குது, அதனால் மறுபடியும் ஒரு 1/4 ஸ்பூனில் அந்த அரை ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதே போல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எப்போவுமே நம்ம மருதாணி பவுடர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கலக்கிட்டு உடனடியாக நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா கண்டிப்பாக கலர் கிடைக்கவே கிடைக்காது. மினிமம் நம்ம ஒரு நாளாவது வெயிட் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் மறுநாள் வரைக்கும் வெயிட் பண்ணணும். அப்போ தான் இது நல்ல கருப்பு கலராக கிடைக்குங்க. நம்ம இந்த இரும்பு கடாயில் போட்டு வைக்கும்போது இது நல்லா கருப்பாகி கிடைக்கும். இந்த அளவுக்கு இது கருப்பாக இருக்கிறதுக்கு காரணமே இரும்பு கடாய் தான். ஒருவேளை இரும்பு கடாய் இல்லைன்னா நீங்கள் நார்மல் பவுல் அல்லது நார்மல் கடாய் பயன்படுத்திக்கோங்க. அப்போது இந்த அளவுக்கு கருப்பு கலர் கிடைக்காது. ஆனால் நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த மருதாணி பவுடரை விடையும் இன்னும் நமக்கு நல்ல டார்க்கான ஒரு கலர் கிடைக்கும். ஆனால் இந்த அளவுக்கு கருப்பான ஒரு கலர் கிடைக்காதுங்க. இப்போது நம்ம இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கருப்பாக கலர் வந்ததுக்கு அப்புறமா கையில் க்ளவுஸோ அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரஷ்ஷோ பயன்படுத்திக்கலாம். இள நரை வருது அப்படின்னா கூட இது ஒரு சூப்பரான ஐடியாங்க. திரும்ப திரும்ப நமக்கு நரைமுடிகள் வளராமல் இருக்கும். ஏற்கனவே நரைமுடிகள் வந்தாச்சு, ஆனால் திரும்பவும் நமக்கு நரைமுடிகள் அதிகமாகவே வருது அப்படின்னா இதை நம்ம யூஸ் பண்ணும்போது திரும்ப திரும்ப நரைமுடிகள் வராமல் இருக்கும். இதை நம்ம எத்தனை டைம் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். இதை நம்ம தலையில் அப்ளை பண்ணும்போது அதிகப்படியான எண்ணெய் வழிகிற மாதிரி பார்த்துடாதீங்க. அன்னைக்கு நீங்கள் எண்ணெய் வைக்க வேண்டாம். ஒரு நாள் முன்னாடி நீங்கள் எண்ணெய் வைக்கிறீங்க, அது லைட்டாக பிசு பிசுன்னு இருக்குது அப்படின்னா கூட பரவாயில்ல. ஆனால் அன்னைக்கு நீங்கள் எண்ணெய் வைக்கக்கூடாது. அப்போ தான் இந்த கலர் நல்லா ஒட்டும். ரொம்ப ட்ரையாகவும் தலை இருக்கக்கூடாது. நம்ம லைட்டாக எண்ணெய் பிசு பிசு போட இருந்தாலும் இந்த கலர் சூப்பராக ஒட்டி கிடைக்குங்க. அதே போல் இதை நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷமாவது வெயிட் பண்ணணும். அப்படியே ஒரு 20 நிமிஷத்துக்கு தலையை விட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் நார்மல் ஷாம்பு போட்டு கழுவி எடுத்தாவே போதும். எப்படி சூப்பராக கருப்பாக இருக்கா பாருங்கள். எவ்வளோ நரைமுடி இருந்தாலும் நமக்கு சூப்பராக நரைமுடிகள் எல்லாமே மறைஞ்சு போகிறதுக்கு இது ஒரு அருமையான வழி அப்படின்னு கூட சொல்லலாம். இது நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். அந்த பவுலில் நம்ம எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் சூடு பண்ண வச்சுருந்தோம். இது நல்லா சூடாயிடுச்சு. முதல்ல நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது கவனிச்சிருப்பீங்க, நல்லா மிக்ஸ் ஆகி மட்டும்தான் இருக்கும். இதே போல் சூடானதுக்கப்புறமா நம்ம பார்த்தோன்னா எல்லாம் அடியில் தங்கிடும். எல்லாம் அடியில் தங்குனதுக்கு அப்புறமா நம்மளால் அந்த எண்ணெயை தனியாக பிரிச்செடுக்க முடியும். நீங்கள் எப்பப்போ எண்ணெய் வைக்கிறீங்களோ அந்த டைமில் இந்த எண்ணெயை நீங்கள் தலைக்கு வச்சிங்கன்னா தலைக்கு தேவையான ப்ரோட்டீனும் கிடைக்கும். அதே சமயத்தில் முடியும் நல்லா கரு கருன்னு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அடிக்கடி டை அடிக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை, இந்த மாதிரி டை செய்கிறதுக்கும் டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த எண்ணெயை பயன்படுத்திட்டு வந்தாவே போதுங்க. நல்லா சூப்பராக தாடி முடி, மீசை முடி, தலை முடி இப்படி எல்லா முடியையுமே நல்லா கரு கருன்னு மாற்றிடும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.